Hi welcome to SHYAM STORIES. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவாமிமலை முருகனோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். இது முன்னாடி நம்ம மூணு வீடியோ போட்டோம். ஒன்று வந்து திருச்செந்தூர் முருகன் வரலாறு, இன்னொன்று பழனி வரலாறு, அடுத்து முருகனோட அவதாரம் போட்டோம். மூணு வீடியோ போட்டோம். அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகன் சுவாமிமலை எப்படி கட்டினாங்க அப்படி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முருகன் அவங்களோட நண்பர்களோடையும் அவங்க அவங்க அண்ணன் அவங்க அண்ணனான விநாயகர்கிட்டையும் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடிட்டு இருக்கும்போது பிரம்மதேவர் வந்து கேட்டாங்க, உங்களால் எனக்கு ஒரு தனி திருக்கோவில் கட்டித்தர முடியுமா அப்படின்னு என்று கேட்டார் முருகன். அதுக்கு பிரம்மா என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு தனி கோவில் தான் ஆறுபடை வீடு என்று இருக்கே, அப்புறம் இன்னும் ஏன் உனக்கு திருக்கோவில் அப்படின்னு கேட்டவங்களுக்கு பிரம்மதேவர் சொன்னாங்க. அதுக்கு முருகருக்கு வந்து சதி கோவம் வந்துச்சு. கோவம் வந்து கோபத்தை பிரம்மதேவர்கிட்ட காட்டிட்டு பிரம்மதேவரை ஒரு சிறையில் அடைச்சி வச்சாங்க. பார்வதி தேவி வந்து சொல்கிறாங்க, முருகா உனக்கு ஏன் சின்ன குழந்தை போல் விளையாட்டு, பிரம்மதேவரை விடுதலை செய்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. செய்ய முடியாது தாயே, நான் கேட்டதற்கு இல்லை என்று சொன்ன பிரம்ம பிரம்மதேவரை என்னால் விடுதலை செய்ய முடியாது. அப்படி என்ன கேட்டாய் அப்படின்னு சி பார்வதி தேவி முருகன்கிட்ட கேட்க, முருகன் வந்து சொன்னாங்க, எனக்கு தனி திருக்கோவில் கட்டித்தர முடியுமா என்று என்று கேட்டேன். அதற்கு பிரம்மதேவர் தனி திருக்கோவில் இருக்கும்போது உனக்கு எதுக்கு திருக்கோவில் அப்படின்னு கேட்டாங்க. அப் அப்படி இருக்கும்போது பிரம்மதேவர் கேட்ட கேள்வி ஒரு பக்கம் தவறாக இருக்கலாம், அதற்காக நீ சிறைப்பட்ட வேண்டுமா அப்படிங்கும்போது என்னால் சிறை விடுதலை பண்ண முடியாதென்று சொன் என்னால் விடுதலை பண்ண முடியாது என்று சொல்லிட்டாங்க முருகன். அப்போ சிவன் வந்தோடனே என் என்ன என்ன இங்கு என்ன இங்கு கலாட்டாவே நடக்கிறது அப்படின்னு அப்படின்னு சிவன் வந்து பார்வதிட்ட சொல்ல, பார்வ பார்வதி சொல்கிறாங்க, முருகன் பிரம்மரை சிறையில் அடைத்து விட்டார், என்னவென்று கேளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க பார்வதி தேவி. அதுக்கு சிவன் சொல்கிறாங்க, எதற்காக நீ பிரம்மதேவரை சிறையில் அடைத்தாய் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு திருக்கோவில் கட்டி கொடுங்கள் என்று கேட்டார் முருகன் பிரம்மதேவரிடம். அப்படி கேள்வி கேட்கும்போது சிவன் வந்து முருகன்கிட்ட தனியாக பேசுறதுக்கு கூப்பிட்றாங்க, மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு போய் இதுக்கு இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்டே இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் முருகனுக்கும் ஒரு பத் பத்து பர்சன்ட் வாக்குவாதம், வாக்குவாதம்னு சொல்ல முடியாது, ஒரு மாறி மாறி திட்டிக்கிறாங்க. மாறி மாறி பேசிக்கிட்டு அப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி கேட்காங்க, எனக்கு கட்டித்தர முடியுமா, திருக்கோவில் கட்டித்தர முடியுமா இல் முடியாதா அப்படின்னு கேட்டார் முருகன். அதுக்கு சிவன் சொல்கிறாங்க, ஓ அவ்வளவு பெரியவனா நீ, உன்னிடம் உயர்ந்தவன் நான் அப்படின்னு சொல்லும்போது முருகன் சொல்கிறாங்க, த இல்லை தந்தையிடம் உயர்ந்தவன் நான் தான் அப்படிங்கும்போது நீயா அப்படின்னு சிவன் முருகன்கிட்ட கேட்க, முருகன் சொல்கிறாங்க, தந்தையே உங்கள் சிவாய நமக என்று உங்களுக்கு ஐந்து, சரவண பவ என்று எனக்கு ஆறு, போதுமா இன்னும் விளக்கம் தேவையா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியே சிவனும் கை கட்டி வாயில் வாயில வைக்காங்க. அப்புறம்தான் சிவன் முருகன் வந்து தந்தைக்கே பாடம் சொல் சொல்கிறாங்க. அப்படி பேசும்போது தான் சுவாமிமலை உருவாக்கப்படுது. சு சுவாமிநாத சுவாமி கோவில் தான் சுவாமிமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் மூணு கிலோமீட்டர் அருகில் உள்ள மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அருகில் உள்ள ஊரில்தான் இருக்கிறது சுவாமிமலை கோவில். இந்த சுவாமிமலை கோவிலுக்கு நீங்கள் போய்க்கிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ எத்தனை பேர் யார் அந்த சுவாமிமலை கோவிலுக்கு போய்க்கிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போகல, ஆனால் நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. இது வரைக்கும் போட்ட வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் கட் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் thanks, give supporting. அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு சாயங்காலம் பஸ் சிமுலேட்டரில் லெவல் டூ ப்ளே பண்ணலாம். கமெண்ட்டில் ஒருத்தவங்க கேட்டுட்டு இருந்தீங்க, டெய்லிக்கும் இப்போ தான் சொல்கிறீங்க, ஆனால் போட மாட்டேங்கிறீங்க, போடுங்க, அப்லோட் பண்ணுங்கள், நானும் என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக இன்னைக்கு கண்டிப்பாக போடுவோம், அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த செகண்ட் வரைக்கும் இப்போ இந்த செகண்ட் வரைக்கும் மிஸ் பண்ணால் மிஸ் பண்ணாமல் பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks, give supporting. Bus simulator level டூவில் லெவல் டூவில் சந்திக்க வரைக்கும் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நீங்களும் என்னை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். So give supporting. Love you all. Bye.